ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் நம்ம ஷிரடியில் இருக்கோம். எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் வெறும் இருபது நிமிடத்தில் நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய அற்புதமான ஒரு தரிசனம் இருபத்தஞ்சு நிமிஷம் தொடர்ந்து பாபாவுடைய சன்னிதானத்தில் இருந்து பார்க்குற பாக்கியம் இன்னைக்கு பாபா கொடுத்துருக்காரு. பாபாவுடைய கிருபையாலும் அருளாலும் அனைத்து சாய் பக்தர்களும் எப்பொழுதும் நலமுடனும் ஆரோக்கியமாக இருக்கிற வேண்டி இன்றைய தினம் இந்த பதிவை ஷிரடியிலிருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம். நேற்று நம்ம சென்னையிலிருந்து புறப்பட்டு ஷிரடிக்கு இன்னைக்கு மத்தியானம் கரெக்டாக ஒரு பன்னெண்டு இருபது மணிக்கு நம்ம வந்து ஷிரடிக்கு வந்து சேர்ந்துருக்கோம். சாய்ராம். மத்தியானம் ஷிரடிக்கு வந்த பிறகு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நேரடியாக பாபாவுடைய தரிசனம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமிக்க மனநிலையோட எப்பவுமே போகிற மாரியும் இந்த வாட்டியும் நம்ம பயணம் பண்ணி உள்ளே போகிறோம். அப்படி போகும்பொழுது பாபாவுடைய தரிசனம் வெறும் இருபது நிமிஷத்தில் நமக்கு கிடைக்குமா அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா ஷிரடி அந்த சமாதி மந்திர் காம்ப்ளெக்ஸ்குள்ளே, தரிசன காம்ப்ளெக்ஸ்குள்ளே எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் ஷிரடிக்கு வெளியில், அதாவது இன்சைடு இன்சைட் ஷிரடிக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா பலதரப்பு பக்தர்கள் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ நான் யோசனை பண்ணேன், இன்றைக்கி கூட்டம் அதிகமாக இருக்கும், பாபாவை பார்க்குறதுக்கு எப்படி நம்மளுக்கு ஆறு மணி ஆகிடும், ஆர்த்தி டைமில் நம்மளை உள்ளே லாக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஏன்னா நான் கிளம்பி உள்ளே போகும்பொழுது கரெக்டாக ஒரு மூணே முக்கால் டைம் இருக்கும். இந்த நிலையில் உள்ளே போயிட்டே இருக்கேன். உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா வெளியில் இருந்து வர கூட்டம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக கம்மியாகி உள்ளே வந்து காம்ப்ளெக்ஸ்குள்ளே, அதாவது தரிசனத்துக்காக பக்தர்கள் தங்கும் இடம், அந்த தங்கும் இடத்துல பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. அப்படியே கிட்டத்தட்ட ஒரு நபர் கொஞ்சம் லாங்காக இருக்காருன்னா இன்னொரு நபர் அவ்வளோ லாங்கில் போயிட்டுருக்காரு. அவ்வளோ வந்து ஸ்பேஸ் இருக்குது, பக்தர்களோட கூட்டமே இல்லை. பாபா கிட்ட கரெக்டாக அடுத்த இருபதாவது நிமிஷமே, அதாவது அந்த லைன் காம்ப்ளெக்ஸ்குள்ளே போயிட்டு நம்ம பாபாவை பார்க்கணுன்னா கூட்டம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஆகும். ஆனால் கூட்டம் இல்லை. கூட்டம் இல்லாத நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் இருபது நிமிஷத்தில் நம்ம சமாதி மந்திர் ரீச் ஆகிட்டோம். பாபாவுக்கு முதல்க நன்றிகளை தெரிவிக்கிறோம். ஏன்னா குருநாதர் இல்லைன்னா யாருமே இல்லை. நம்மளை வாழ வைக்கும் மகா சத்குரு ஷிரடி சாய்நாதர் மட்டுமே. அவருக்கு நன்றிகள் தெரிவிக்கிறோம். ஏன்னா இருபது நிமிஷம் பாபாவுடைய அந்த கூர்ந்த பார்வை நம்ம மேலே படும் பொழுது நம்ம இவ்வளோ லாங்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பத்தொம்பது கிலோமீட்ரு நம்ம சென்னையிலிருந்து ட்ராவல் பண்ணி வந்த அலுப்பே நம்மளுக்கு தெரியல. ஏன்னா பாபாவுடைய அந்த ஈர்க்கும் சக்தி, அவருடைய அந்த பார்வை நம்ம மீது விழும்பொழுது நமக்கு ஏற்பட்ட எல்லா சோர்வுகளையும் எல்லா கவலைகளையும் பாபா வந்து நீக்கிறாரு. நம்மளுடைய பிரார்த்தனை நம்ம சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம நம்ம வந்து பாபா முன்னாடி அந்த பார்வை, அவர் அவருடைய பார்வை நமக்கு படும் பொழுது நம்ம இருக்கிறோம் கூப்பி நம்ம வேண்டி நிற்கிறோம். அப்போ நம்ம மனம் வந்து ஒருநிலைப்படுத்தி பாபாவுடைய பார்வை விழுந்த பிறகு அந்த பார்வையில் கிடைக்கிற சக்தி வந்து நமக்கு ஆனந்த கண்ணீராக வந்து பெருக்கடிக்குது. அப்போ சாய்நாதருடைய முகம் வந்து அவர் அவர் சொல்வார், என்ன சொல்வார்னா, நான் இருக்கேன் உங்களுக்கு, நீங்கள் எதுக்காக எந்த நிலையிலும் கவலைப்படாதீங்க, ஒவ்வொரு பக்தருக்கும் நான் துணையாக இருக்கேன், நீங்கள் எதற்காக வந்தீங்களோ அது கண்டிப்பாக நான் நடத்தி கொடுப்பேன் அப்படின்னு பாபா சொல்கிற ஒரு அதிர்வை வந்து நம்ம உணர முடியுது சாய்ராம். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாய் பக்தர்களுக்குமே பாபா கொடுப்பாரு. ஏன்னா நம்ம எவ்வளோ தொலைவு இருந்து வரோம், உதாரணம் கடல் கடந்து கூட சாய் பக்தர்கள் வந்து பாபாவை பார்க்க ஷிரடிக்கு வராங்க. அப்படி வரும்பொழுது அவங்களுடைய பல நாள் பிரார்த்தனை வேண்டுதல் எல்லாமே பாபாண்ட சொல்லி அழுவாங்க வந்து. இந்த நிலையில பாபாவுடைய அருள் பார்வை அந்த பக்தன் மீது படும் பொழுது அந்த பக்தனுக்கு ஏற்பட்ட எல்லா வித குறைகளும் எல்லா வித பிரச்சனைகளும் உடனே நிவர்த்தி ஆகுது சொல்லிட்டு பாபாவும் சொல்றாரு. நம்மளும் அதுதான் பாபாவுடைய சன்னிதானத்தில், பாபாவுடைய சமாதி மந்திரில் உயிரோட்டமாக இருக்கிற பாபாவுடைய அந்த சுந்தர மூர்த்தியை நம்ம பார்க்கும் பொழுதும், அவருடைய கூர்ந்த பார்வை நம்ம மீது விழும் பொழுதும், நம்ம மனசில் இருக்கிற அந்த வலிகளும் கவலைகளையும் நம்ம கடந்து ஷிரடிக்கு வந்திருக்கோம், பாபாண்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம ஷிரடிக்கு வந்திருக்கோம், அது எல்லாமே பறந்து போகிற ஃபீல் வந்து பாபா ஒவ்வொரு பக்தர்களுக்குமே கண்டிப்பாக கொடுக்குறார் சைராம். இறைவன் பாபா மீது நம்பிக்கை உள்ள ஒவ்வொரு பக்தர்களுமே கண்டிப்பாக பொறுமை காக்குறீங்க, நம்பிக்கையோடு இருக்கிறோம். அந்த நம்பிக்கை என்றைக்குமே கைவிடாதீங்க. அந்த நம்பிக்கை வச்சிருக்க ஒவ்வொரு பக்தர்களுமே பாபா கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்த்துவார். அதுக்கு உண்டான ஒரு நாள் வரும். அந்த நாள் வந்து பாபா உங்களை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து இந்த சமுதாயத்தில் அடுத்த நிலைக்கு உயர்வுக்கு கொண்டு போய் வைப்பார். ஆகையால் ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே நீங்கள் எடுத்த முயற்சியிலிருந்து எக்காரணத்து கொண்டும் பின் வாங்காதீங்க. சைரம் பொதுவாக பார்த்தீங்கன்னா மே மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷிரடியில் கூட்டம் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஷிரடியில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா இது வந்து மே மாதமாக, குறிப்பாக சித்திரை மாதமாக அப்படின்னு கூட தெரியல. ஏன்னா இங்கே வந்து அந்த பருவமழை வந்து சீக்கிரமாக ஆரம்பிச்சிடுச்சு. அதனால வந்து ஷிரடி வந்து ரொம்ப ரொம்ப கூலிங்காக இருக்குது. நீங்கள் டிசம்பர் ஜனவரி மாதத்தில் வந்தால் எவ்வளோ வந்து ஒரு கூலிங்காக ஃபீல் பண்ண முடியும் ஷிரடியை. அந்த அளவுக்கு பாபா வந்து ரொம்ப அற்புதமாக ஷிரடி வந்து கூலிங்காக வச்சுருக்காரு. இங்கே வரும் பக்தர்களுமே மனசு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏதோ ஒரு வேற ஒரு தேசத்தில் இருக்கிற மாரி ஒரு ஃபீல் வந்து பாபா எல்லா பக்தர்களுக்குமே கொடுக்குறாரு சைராம். ஷிரடியை பொறுத்த மட்டும் இன்றைக்கி ரொம்ப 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 ஃப்ரீயாக இருந்தது. பக்தர்கள் எளிமையாகவும் பாபாவை தரிசனம் பண்ணாங்க. பாபாவோட கிருபையாலும் அருளாலும் அனைத்து பக்தர்களுக்கும் எப்பொழுதுமே நலமாக இருக்க வேண்டி பாபாவோட பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு பக்தர்களுமே எடுத்து வைக்கிற முயற்சிகள் பாபாவுக்கு கண்டிப்பாக தெரியும். உங்களுக்கான அந்த முயற்சிகள் நீங்கள் நடக்கும் பொழுது பலதரப்பு பிரச்சனைகளும் வாழ்க்கையில் எதிர்கொண்ட வேலைய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் பாபாண்ட சொல்லிட்டு அந்த சூழ்நிலையில கடந்து வர்றதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம். அப்படி முயற்சி பண்ணால் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாமே பாபா வந்து நல்ல வழிக்கு வழிவகுப்பார். சைரம் நம்ம சாவடியும் தோரகமயம் டோட்டலாக நம்ம இப்போ தரிசனம் பண்ணிட்டோம் இந்த வீடியோ பதிவில்.
இறுதியாக நம்ம பாபாவுடைய குருஸ்தானமும், அதாவது பாபா அமர்ந்த புனித வேப்ப மரமும், அதனைத் தொடர்ந்து ஷிரடியோடைய அந்த ராஜகோபுரம் உச்சி கோபுரத்தையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். கோபுர தரிசனம் கோடி கோடி புண்ணியம் பண்ணுவாங்க. அதுவும் நம்ம பாபாவுடைய கோபுர தரிசனம் பார்க்கலாம், இன்னும் கோடி புண்ணியம் வந்து எல்லா பக்தர்களுமே சேரும். இப்போ கோபுர தரிசனம் காட்டிகிட்டு இருக்கோம். எல்லா பக்தர்களுமே வேண்டிக்கங்க. உங்களுடைய பிரார்த்தனை உரிய நேரத்தில் பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. பாபா மீது நம்பிக்கை வச்சு உங்கள் பிரார்த்தனையை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த பொன்னால் மிக விரைவில் உங்களை தேடி வரும். நம்ம எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.